அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் 3:46 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுபனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணுவதால் சந்திராஷ்டம தினமாக வருதுங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் சந்திராஷ்டம தினமாக அமையுதுங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. சந்திராஷ்டம தினமாக அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:46க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.